Hi viewers, welcome to my kitchen Banu Kai Manam. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக எம்மியாக ஒரு மைசூர் masala dosa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறது இந்த mysore masala dosa. ஹோட்டல்லாம் இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஹோட்டலில் டேஸ்ட் பண்ணியிருக்கமே, நம்ம இதை வீட்டில் சுலபமாக செய்யலாமா அப்படின்னு யோசனை வந்தது. இன்றைக்கி செஞ்சு பார்த்துருக்கேங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அந்த தக்காளி பேஸ்ட்டை தோசையில் நம்ம தடவிட்டு இதுக்குன்னே ஒரு ஸ்பெஷலாக தக்காளி பேஸ்ட்டு ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அது தோசையில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே பூரி மசால் மாதிரி கிழங்கு மசாலா வச்சாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அந்த கிழங்கோடு அந்த தோசையை சாப்பிடும்போது தக்காளியில் இருக்கிற அந்த புளிப்பு சுவை அந்த கிழங்கோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா பானு கைமணம் குக்கிங் சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், சின்ன நாட்டு பூண்டு ஒரு ஆறு ஏழு பல் சேர்த்துருக்கேன், கல் உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை நம்ம தக்காளி சட்னி மாதிரி தொக்கு மாதிரி பண்ண போகிறோம். இதுதான் நம்ம அந்த தோசையில் ஒரு பேஸ்ட்டு மாதிரி அப்ளை பண்ண போகிறோம். நல்ல புளிப்பு சுவையுடைய தக்காளி கிடைக்குதுங்க இப்போது. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. இப்போ ஒரு சின்ன குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுருக்கேன். எந்த தாளிப்பும் நான் செய்யலைங்க. தக்காளி ஒரே ஒரு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டு உப்போடு சேர்த்து அரைச்சிட்டா இது எல்லாம் நல்லா கொதிக்கணும். இப்போ தனி மிளகாய் தூள், இது பார்த்திங்கன்னா காஷ்மீரி சில்லி பவுடர், கொஞ்சம் கலர் நிறைய கொடுக்கும், காரம் வந்து மைல்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி காஷ்மீரி சில்லி பவுடர் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட மிளகாத்தூள் இல்லைன்னா நீங்கள் வரமிளகா கூட வெங்காயம் தக்காளி கூட சேர்த்து அரைக்கலாம், அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இது நல்லா சுண்டி வரணுங்க. ஒரு தொக்கு மாதிரி இதை நம்ம ரெடி பண்ணணும். அப்போ தான் தோசையில் சூப்பராக ஸ்ப்ரெட் ஆகும். நம்ம தோசையில் தடவும் போது பார்த்திங்கன்னா சூப்பராக ஸ்ப்ரெட் ஆகி வரும். இதில் இருக்கிற தண்ணி சத்தெல்லாம் நல்லா சுண்டி இந்த மாதிரி நல்லா ஒரு திக்கான பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா தக்காளி தொக்கு மாதிரி இதை நீங்கள் கிளறிக்கிங்க. இது டப்பு டப்பு டப்புன்னு அடிக்குங்க. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா திக்காக வந்த பிறகு இது ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அதை எடுத்து ஓரமாக வச்சுடுங்க. இப்போது ஒரு அஞ்சாறு உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை தோல் உரித்து மசிச்சு வச்சுக்கலாம் நம்ம. இப்போ கிழங்கு மசால் செய்கிறதுக்கு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துருக்கேன். கட்டி பெருங்காயம் சின்னதாக ஒரு மூணு கட்டி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு எல்லாம் நல்லா பொன்னிறமாக சிவந்து வரட்டும். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பெரிய பச்சை மிளகா ஒன்றே ஒன்று பொடியாக கட் பண்ணது. ஒரு சின்ன துண்டு இஞ்சி தேய்க்கிறதுல தேய்ச்சி போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு அருக்கு கருவேப்பிலை போட்டிருக்கேன். இவ்வளவு தான் நான் இந்த வெங்காயத்தோடு வச்சுருக்கிறது. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும்.
இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற, பாயில் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை தோல் நீக்கி நல்லா மசிச்சுக்கோங்க. இப்போ நான் தோல் உரித்து தட்டில் எடுத்து வச்சுருக்கேன் வெந்த உருளைக்கிழங்கு. அதை நம்ம இந்த வெங்காயத்தை கூட சேர்க்கும்போது நல்லா மசிச்சு சேர்க்கலாம். நல்லா மாவாக மசிச்சிருங்க. வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் அந்த பக்கம் வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் கலர் மாறக்கூடாது, தீயக்கூடாது. அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. கண்ணாடி பதம் வர வரைக்கும் நீங்கள் இதை வதக்குனீங்கன்னா போதும். இந்த அளவுக்கு வெங்காயத்தை வதக்கிக்கோங்க, போதும். இப்போ நல்லா மசிச்ச உருளைக்கிழங்கு நான் வந்து ஒரு நாலு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எப்படி மசால் வேணுமோ அதுக்கு தகுந்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மஞ்சள் பொடி நம்ம சேர்த்து மசிச்ச உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா மஞ்சள் பொடி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா சூப்பராக வதக்கி விடுங்க. மஞ்சள் பொடி பச்சை வாசனை போய் வந்துடும். ஒரு சொட்டு தண்ணி தான் இப்போ நான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். நிறைய தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க, ஒரு சொட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு குழம்பு கரண்டி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. டம்ளர்லனா ஒரு கால் டம்ளர் தண்ணி கூட வேண்டாங்க, கால் டம்ளருக்கு கொஞ்சம் த கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு லூஸான பதத்துக்கு அதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. அது ஆறினோன்னா நல்லா திக்காயிடும் அந்த கிழங்கு மசால். இப்போ நம்ம dosa ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தடவுறதுக்கு டொமேட்டோ பேஸ்ட் ரெடியாக இருக்குது. மசாலும் உள்ளே வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டோம். இப்போது நான்ஸ்டிக் தவாவில் நல்ல பெரிய தோசையாக நான் ஊற்றுறேன் பாருங்கள். கல் ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி நல்ல பெரிய masala dosa யாக கிடைக்கும். இப்போ சுற்றி எண்ணெய் விட்டுக்கிறேன். நடுவுலேயும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறேன். dosa திருப்பியால் இந்த தக்காளி சட்னி எடுத்து அதுக்குள்ளே தொக்க கொஞ்சம் வச்சுருங்க. வச்சுட்டு அந்த dosa திருப்பியாலே அந்த dosa ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இந்த வந்து dosa பாதி வெந்த பிறகு நீங்கள் செய்யணும். மாவாக இருக்கும்போது தடவிடாதீங்க. ஒரு பாதி பங்கு dosa வெந்த பிறகு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த தக்காளி பேஸ்ட்டு நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தக்காளியில் இருக்கிற புளிப்பு சுவையோட அந்த கிழங்கு மசாலா நீங்கள் முறுமுறுன்னு தோசையோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட் எம்மியாக இருக்குங்க. அதோட ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும். ஒரு ரெண்டு dosa யாராலையும் சாப்பிடவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு செம்ம ஃபில்லிங்காக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு கூட ஒன்றுமே வேண்டாம். நீங்கள் தேங்காய் சட்னி, சாம்பார் எல்லாம் பண்ண போகிறீங்கன்னா இன்னும் கலக்கலாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி, சாம்பார் ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளவு தான். கிழங்கு மசாலா உள்ளே வச்சுட்டு ஹோட்டலில் மூடுற மாதிரி நல்லா ஒரு முக்கோணமான ஷேப்பில் இதை நீங்கள் மூடி கொடுத்துட்டீங்க அப்படின்னா குழந்தைங்க வேண்டானே சொல்ல மாட்டாங்க, கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது இந்த mysore masala dosa. இதை நான் ஒரு தடவை செய்ய ஆரம்பித்ததுக்கப்புறம் இப்போ அடிக்கடி செய்கிறேங்க. ரொம்ப எக்ஸ்பர்ட்டாகவும் ஆகிட்டேன். ஹோட்டலில் சாப்பிட்டதை விட உன்னோட mysore masala dosa ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குமான்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு பாராட்டு வாங்கிட்டேன் வீட்டில். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம Banu Kai Manam சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.